வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். பாருங்கள், எங்கள் வீட்டில் சாமி கும்பிட போகிறோம். உளுத்த வடை, சாதம், சாம்பார், பாசிப்பருப்பு பாயாசம் தாளித்து நெய் போட்டு தேங்காய் பால் எடுத்து ஊற்றி பாசிப்பருப்பு பாயசம் வெல்லம் போட்டு தயிர், வாழைக்காய் பொரியல், இனிப்பு வடை, கார வடை. இது உளுத்தம் பருப்புலேயே இனிப்பு வடை, பாசிப்பருப்பு பாயசம், அப்புறம் சாம்பார், சின்ன வெங்காயம் நிறைய உரிச்சு போட்டு காய் போடாத சாம்பார், நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வச்சுருக்கேன். வாழைக்காய் பொரியல், தயிர், கொஞ்சம் உப்பு பருப்பு, நெய் போட்டு அந்த இலையில வைக்கிறதுக்கு நெய். வாங்க மதியம் சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. வாங்க சூப்பராக மதியம் லன்ச்சு சாப்பிட்லாம். ரசம் கலக்கி வச்சுருக்கேன், டைம் ஆயிடுச்சு. அப்புறம் குட்டீஸ்ங்கெல்லாம் ஆஃப் டே வந்திருக்காங்க. இப்போ சாப்பிட்டு உடனே கிளம்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன்.
அப்பத்தா எனக்கு அந்த டான்ஸ் ப்ரோக்ராமில் பேக்கே விட்டுட்டு போயிட்டேன் அப்பத்தா.
அப்புறம்
நெக்ஸ்ட் இங்கே வந்து வீட்டுக்கு போகல எடுத்துக்கலாம்னு அம்மா சொன்னாங்க. அப்பாடியா.
பாருங்க, இப்போ சாப்பிட்டு உடனே கிளம்பிடுவாங்க. ஒரு மணி நேரம் பர்மிஷனில் வந்திருக்காங்க.
இல்லை, இது லன்ச் பீரியட்.
இப்போ தான் வந்திருக்காங்க. லன்ச்சு பீரியடு ஒரு கொஞ்சம் லேட்டானாலும். வாங்க சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு சூப்பராக சாப்பிட்லாம்.
அப்பத்தா.
சாமி கும்பிட்டாச்சு. அடித்து பிடிச்சி பிள்ளைங்க ஒரு மணி நேரம் பர்மிஷனு, ஒன்றும் டைமே இல்லை. குழந்தைங்கள இப்போ சாப்பாடு கொண்டு போட்டு அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்து அப்பப்பா சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி தான் என்னை கும்பிட்டோம்.